ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எத்தனை பேர் வந்துட்டு நான் இதுவே நானே கூட ஏமாந்துருக்கேன். நான் ஒரு 100 சேலை வருதுன்னா அதில் கண்டிப்பாக 2-3 சாரின்றது கண்டிப்பாக அதில் வந்து ஒரு டேமேஜ் இருக்க தான் செய்யும். இது வந்து ஒரு எரடு, இது கைத்தறி சேலை. இது நான் வந்து கொடுத்துருக்கேன்.
சரிதான்.
ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஜூம் பண்ணி ரொம்ப பெருசாக காட்டினாரு. பார்த்தா இத்தனூண்டு ஒரு நூல் உள்ள மாட்டியிருக்குங்க. நான் வேணா காசு கூட நான் வந்து ரிட்டர்ன் பண்ணுறேன், இல்லாட்டி நீங்கள் அந்த சாரி எடுத்துக்கோங்க, நான் வேணா ப்ரைஸ் கூட நான் வந்து கம்மி பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கும் வந்து சார்ஜஸ், அதாவது கொரியர் சார்ஜஸ்லாம் இருக்குங்களா, அதுக்கு நேரம் செலவிட்டுட்டு சார்ஜஸ் ரொம்ப ஜாஸ்தியாக போகும். நான் வேணா காசு கொடுத்துறேன்னு சொன்னேன். அதாவது நான் சாரியை நான் கொடுத்துட்டாரு, காசு நான் காலையில நான் போட்டு விட்டுட்டேன். கொஞ்சமாச்சும் மனசாட்சியோடு இருங்க. அதாவது எனக்கு இந்த கலர் பிடிக்கல சிஸ்டர், எனக்கு வேற கலர் மாற்றி கொடுங்க, கண்டிப்பாக எடுக்க மாட்டேன். டேமேஜ்னா நான் கண்டிப்பாக எடுத்துப்பேன். யார்கிட்ட நீங்கள் வாங்கினாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு பார்சல் வந்த உடனே நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணும்போதே நீங்கள் வீடியோ எடுக்க நீங்கள் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த சாரியை அப்போவே ரிமூவ் பண்ணி நீங்கள் எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்துடுங்க. பார்க்கும்போது உங்களுக்கு வந்து டேமேஜ் இருந்தால் கண்டிப்பாக நான் வாங்கிப்பேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் வீடியோ இல்லாமல் கண்டிப்பாக நான் வாங்கிக்க மாட்டேன், சரிங்களா? நீங்கள் வாங்கி 2 நாள் கழிச்சு நான் பார்த்தேன், அதெல்லாம் இந்த வேலையை என்கிட்ட வேண்டாம். அவ்வளோ எனக்கு வருத்தமாக இருக்குது, சரிங்களா? நான் வந்து இங்கே நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அது வந்து எனக்கு மட்டும் தான் தெரியும், சரிங்களா? இதை நான் சும்மா வந்து ஒரு சோசியல் மீடியாவில் எவ்வளோ இன்கம் எடுப்பாங்க, அதையும் தூக்கி போட்டுட்டு எனக்கு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஏதோ ஒன்று பண்ணணும். நான் வந்து தனியாக இருக்கிறன்றதுனால பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு இவ தனியாக டான்ஸ் பண்ணுறா அப்படி இப்படி நீங்கள் இஷ்டத்துக்கு எல்லாமே பேசுகிறீங்க. அப்போ நான் பிஸ்னஸ் பண்ணாலும் பேசுகிறீங்க, வேற என்ன தான் பண்ணணும்? ஒரு தனி பொண்ணாக வந்து என்ன தான் செய்யணும் சொல்லுங்கள். உங்களுக்கு இஷ்டம் இல்லாட்டி தயவு செஞ்சு வாங்க வேண்டாம், சரிங்களா? Thank you.